அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் மேரிஸ் கிச்சனுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு மேரிஸ் கிச்சனில் உங்களுக்கு என்ன செய்து காட்ட போகிறேன்னு சொன்னால், சுவையான ஒரு தேங்காய் பால் அப்பம் தான் செய்து காட்ட போகிறேன். அதாவது தேங்காயை வச்சு செய்ய போகிறோம். இது வந்து இனிப்பாகவும் சாப்பிடலாம், நீங்கள் உரைப்பாகவும் சாப்பிடலாம். சம்பல், மீன் கறி எல்லாத்துக்குமே சும்மா அந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இதை வீட்டில் செய்து பாருங்க. அதுக்கு மேலே நீங்கள் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்குள்ள உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கு உதவியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த பாலப்பம் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இதுக்கு பாலப்பம் செய்கிறதுக்கு ரெண்டு கப் பச்சரிசி எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த பச்சரிசி வேணும்னாலும் எடுக்கலாம். இதை வடிவாக நாலு தண்ணியில் கழுவி ஆறு மணித்தியாலம் ஊற விட போகிறேன். வடிவாக எல்லாம் கழுவியாச்சு. ஆறு மணித்தியாலம் ஊற விட்டுட்டு இப்போ பாருங்க, இது ஊறிட்டுது. எவ்வளோ ஊறுதோ அவ்வளோவுக்கு எங்களுக்கு அரைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பாருங்க, அரிசி நார்மலாகவே உடையுது. இப்போ இதை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இந்த தண்ணியை வந்து வடிகட்டி வைக்க போகிறோம். இப்போ இதை வச்சு தான் நாங்கள் வந்து அரைக்க போகிறோம். இவ்வளோ தண்ணியும் தேவையில்லை, அதனால நான் எடுத்து வைக்கிறேன். நான் உங்களுக்கு கப் சை இதில் அளவு காட்டுறேன் எப்படின்ட்டு. இப்போ இதை எல்லாத்தையும் ஒரு மிக்சியில் போட்டு பாருங்கள், போட்டாச்சு. இதோட ஒரு கப் சோறு போடுறேன். உங்கள்கிட்ட மீ மீதின சாதம் இருந்தால் அதை போடுங்க, பரவாயில்லை. ஒரு கப், அதோட ஒரு கப் தேங்காய் பூ. இந்த அப்பம் செய்கிறதுக்கு வந்து எங்களுக்கு இந்த மூன்று இன்க்ரீடியன்ஸ் தான் தேவை. அதோட வந்து ஒன்றரை முக்கால் கப் அந்த அரிசி கழுவி அரிசி ஊற வச்ச தண்ணி அதை விடுறேன். இது போதும். இதை வடிவாக நல்லா பட்டு போல் அரைச்செடுப்போம். இப்போ பாருங்க, அரைச்சாச்சு. இந்த பருவத்தில் இருந்தால் போதும். இப்போ வேறு ரியாத்தில் மாற்றுவோம். இதுக்கு வந்து நாங்கள் அப்பச்சோடாவோ இல்லாட்டி புளிக்கிறதுக்கு ஒன்றுமே போட போகிறதில்ல. ரெண்டு பாட்டெலாம் புளிக்க போகுது. பாருங்க, நான் இந்தளவு தண்ணி தான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் திக்காக வேணும்னா நீங்கள் திக்காக எடுத்துக்கொள்ளுங்க. எனக்கு இந்த பருவம் ஓகே. நான் செய்கிற மாதிரியே செய்தீங்கன்னு சொன்னால் இந்த பருவத்தில் செய்தீங்கன்னா போதும். பாருங்க, இதை வடிவாக கையால் திருப்பி கலந்து வரணும். பாருங்க, பருவம் கொஞ்சம் தண்ணி தன்மையாக தான் இருக்குது. ஆனாலும் இதுதான் வேணும் எனக்கு. பாருங்க, இதுதான் அளவு. இதை வடிவாக கையால் கலக்கி விடுவோம். ஆல்ரெடி இது நல்லா அரைச்சாச்சு. இதை தண்ணி போட்டு எட்டு மணத்தியாலம் புளிக்க வைக்கணும். இதை நீங்கள் ஏதாவது குளிரான இடத்துல இருந்தீங்கன்னு சொன்னால் நல்ல வெக்கையான இடத்துல வையுங்க. வச்ச தண்டிரும் நார்மலாகவே அங்கே வெக்கையான இடங்களுக்கு டக்குன்னு புளிச்சிரும். இப்போ பாருங்கள், எனக்கு இது புளிச்சிட்டுது. இதோட நான் வந்து தேவையான அளவு உப்பு போடுறேன். நான் பிங்க் சால்ட் போடுறேன். நீங்கள் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை போடுங்க. இப்போ இதை வடிவாக நல்லா கலந்து விடுவோம். தண்ணியை கரைச்சும் விடலாம். ஆனால் தண்ணியை ஆல்ரெடி இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறபடியாக நான் தண்ணியை விட இல்லை, தூளுப்பாகவே போடுறேன். பாருங்கள், நல்லா வடிவாக கலக்கி விட்டாச்சு. இப்போ இதான் எங்களுக்கு வந்து நல்ல பருவம். இப்படி இருந்தால் போதுமா.
இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல்லோ அல்லது இந்த பேனை வச்சு வடிவாக லைட்டாக தண்ணி தெளித்து இதுக்கு நாங்கள் எண்ணெய் கிண்ண ஒன்றும் விட்டு சுட போகிறது இல்லை. அப்படியே இதாண்டி எடுத்த பண்ணால் சரி. இப்போ பாருங்க, அப்படியே நேராக இதை விட்டு பிறகு விட்டுட்டு இதை வந்து நாங்கள் தோசை பரத்துற மாதிரி பரத்தக்கூடாது. அப்படியே விடும்போதே நீங்கள் பாருங்கள், அதை ஆட்டோமேட்டிக்காக தண்டை பாட்டிலேயே வட்டமாக வருது. ஒரு பதினஞ்சு செகண்ட் கழித்து அதுக்கு ஒரு மூடி போட்டு இப்படி எடுத்தோம்னு சொன்னால் இது வந்து மற்ற பக்கம் திருப்ப போகிறது இல்லை இந்த தோசை. பாருங்க, அவ்வளோ சூப்பராக பூ போல் அட்டகாசமாக வந்திருக்குன்னு சொல்லி. இது வந்து நீங்கள் சீனி தேங்காய் பூ மேலால் தூவியும் சாப்பிடலாம், சர்க்கரை தூவி சாப்பிடலாம். இல்லாட்டி சம்பல், மீன் கறி, மற்றது இறைச்சி கறிகள் எல்லா கறிக்குமே இது சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு சுவையான ஒரு அட்டகாசமான பாலப்பம். இதை கண்டிப்பாக செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருந்தான்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இப்போ பாருங்க, பூ போல் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதே மாதிரியே மீதமுள்ள எல்லா அப்பங்களையும் செய்தெடுப்போம். இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன் எவ்வளவு சாஃப்டாக இருக்குண்டு பிச்சு பார்க்குறேன் பாருங்க. பார்க்கவே எவ்வளோ பூ போல் விரிஞ்சு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. கண்டிப்பாக அதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு அடுத்து திருப்பி காட்டுறேன் எப்படி இருக்குண்டு அப்பம். கையில் தூ தூக்கவே அவ்வளோ பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குது பாருங்கள், மத்தி காட்டுறேன். இப்படி ஒரு சூப்பரான அப்பத்தை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் எனக்கு சொல்லுங்க. மீண்டும் ஒரு அட்டகாசமான புது வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.